ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறோம். முதல்ல ஒரு விஷயத்த சொல்லி போகிறேன். இது எதுக்கான ஒரு வீடியோன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து இன்னும் நான் சொல்லித்தந்த கிராஃபிக் டிசைனிங் கோர்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு வழங்கலை. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, Vector கிராஃபிக்ஸுக்கும் Raster கிராஃபிக்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, நான் ஏன் ஃபோட்டோஷாப்பில் டிசைன் பண்ணக்கூடாது ஒரு பேனர் உண்டு, ஏன் நான் வந்து இல்லஸ்ட்ரேட்டரில் வந்து ஃபோட்டோ எடிட் பண்ணக்கூடாது, நிறைய விஷயம் கம்ப்ளிகேட்டான விஷயங்களை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டாங்க. பட் அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. முதல்ல வந்து Vector கிராஃபிக்ஸ்ண்டா என்ன, Raster கிராஃபிக்ஸ்ன்னா என்னன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம எதை டிசைன் பண்ணுறோமோ அதை எந்த பிளாட்ஃபார்மை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்ன்றது ரொம்பவே ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் சொல்ல போனால், ஒரு வெட்டிங் ஃபோட்டோ நீங்கள் டிசைன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக டிஜிட்டலைஸ் பண்ணி நீங்கள் வந்து வெட்டிங் ஃபோட்டோ வந்து இந்த சம்டைம் சொல்ல போனால் ஒரு ரீடச்சப் ஆகிக்கட்டும், ஒன்றோ ஒயிட் பேலன்ஸ் இல்லை கூட்டுறதாகட்டும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோட்டோஷாப் தான் யூஸ் பண்ணணும். நான் ஒரு நாள் சொல்ல மாட்டேன், இல்லஸ்ட்ரேட்டர் ரெக்கமெண்ட் நான் சொல்ல மாட்டேன். பட் அதுவே நீங்கள் ஒரு பேனர் டிசைன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லஸ்ட்ரேட்டர். அதுக்கான காரணம் என்னது இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இன்னும் நீங்கள் NB Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, நிறைய பேர் இப்போ டவுட் என்னன்னா, இது என்னது Vector, இது என்ன Raster? நான் கூகுளில் எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் விளங்கெடுக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்ல போனால், இந்த Vector வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து இல்லஸ்ட்ரேட்டரில் தான் நம்ம டிசைன் பண்ணுவோம். ஓகே, எக்ஸாம்பிள் சொல்ல போனால், நீங்கள் ஒரு பேனர் டிசைன் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு லீஃப்லெட் டிசைன் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணுறீங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வெக்டர்னு சொல்லுவோம். ஏன் வெக்டர்ன்ற ரீசன் காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து Raster நீங்கள் டிசைன் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது இந்த மாதிரி மெஜ்ஜாக தான் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் வரும். அதுக்கான காரணம் அதோட ரெசல்யூஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் அதுவே நீங்கள் வந்து வெக்டரில் செய்யும்போது அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 2-3 பேர் என்கிட்ட கேட்டாங்க, Vector Graphics நம்ம செய்யணும்னு சொன்னால் எந்த சாஃப்ட்வேர் நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எடோபி இல்லஸ்ட்ரேட்டர். எடோபி இல்லஸ்ட்ரேட்டர் வந்து Vector கிராஃபிக்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். ஓகே, நான் அடுத்தது வந்து இன்னொருத்தர் கேட்டாங்க, நான் வந்து வெட்டிங் ஃபோட்டோ இது பண்ணுறேன், வெட்டிங் ஃபோட்டோ வந்து ரீடச்சப் பண்ணுறேன், நான் வந்து அது ஒயிட் பேலன்ஸ் எல்லாம் செய்கிறேன், அப்போ எனக்கு என்ன சாஃப்ட்வேர் நல்லதுன்னு சொல்லி கேட்டாங்க. நான் அதுக்கு மென்ஷன் பண்ணுறேன் Raster. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு பிக்சர் வந்து ஆயிரக்கணக்கான மில்லியன் கணக்கான பிக்சல் சேர்ந்து தான். எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நீங்கள் இடத்தை பார்ப்பீங்க, இது ஒரு பிக்சல், இது மாதிரி நிறைய சேர்ந்து தான் ஒரு பிக்சரை உருவாக்குது. ஏன் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஃபோனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், அது வந்து ஒரு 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 ஃபோட்டோவில் பிக்சல் இல்லைன்னு சொன்னால் அது பிக்சராகவே இருக்க முடியாது. அப்போ அது ஒரு வெக்டராக தான் இருக்க போகுது கண்டிப்பாக. அதனால் வந்து Raster ஆகிக்கும் போது பிக்சல் சேர்ந்து தான் அது Raster ஆகுது. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான பிக்சல் சேர்ந்து தான் ஒரு பிக்சராக மாற்றப்படுது. பட் வெக்டரில் வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. Vector வந்து நான் வெக்டருக்கான காரணம் ஏன் இல்லஸ்ட்ரேட்டரை தெரிவு செய்கிறேன்னு சொன்னால், நீங்கள் 1000 அடிக்கு 1000 அடி பேனர் ஒன்று அடிக்கிறேன்னு சொன்னாலும், ஒரு பெரிய போஸ்டர் ஒன்று அடிக்கிறேன்னு சொன்னாலும், இல்லஸ்ட்ரேட்டரில் வந்து வெக்டராக செஞ்சால் மட்டும்தான் அதை பிரிண்ட் பண்ணி அவுட் பண்ணும்போது அவுட்புட் நம்மளுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப 100% பெஸ்ட்டாகவே இருக்கும். பட் ஃபோட்டோஷாப்லேயும் அதை பண்ணலாம். பட் அந்த குவாலிட்டி எடுக்கிறேன்னு சொன்னால் அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதுக்கான காரணம், எக்ஸாம்பிள் இப்போ நான் இது ஒரு எடுத்திருக்கேன். இங்கே நான் ஒரு ஆர்ட்போர்டை கேட்குறேன், ஆர்ட்போர்டில் ஒரு ஷேப்பை கீறேன். இந்த ஷேப்பில் வந்து நான் இப்போ ஒரு கலர் நான் கொடுத்து இந்த பாருங்கள், இந்த கலர் கொஞ்சம் டார்க் கலராக நான் கொடுத்து போகிறேன், தெளிவாக விளங்கும். ரெட் கலர் கொடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. ரெட் கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ரெட் கலரை நான் ஜூம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜூம் டூல் இருக்குது. ஓகே, இந்த ஜூம் டூல் எடுத்து நான் ஜூம் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்கலாம், இங்கே ஒரு பிக்சல் சரி செய்யறதில்லை. ஓகே, பிக்சல்னு சொன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக சேர்ந்து தான் ஒரு பிக்சராக மாற்றப்படுது. ஓகே, அப்போ இந்த மாதிரி பிக்சல் ஒன்றுமே விளங்குறதில்லை. பட் அதுவே நான் வந்து ஃபோட்டோஷாப்பில் இதை மாதிரி ஒரு ஷேப்பை கீரைன்னு வச்சுக்கோங்க. நான் ஃபோட்டோஷாப்பு வாரேன். ஓகே, ஃபோட்டோஷாப்பு வந்து ஒரு கீறேன், அதுக்கு நான் வந்து கலர் கொடுக்குறேன், ரெட்டே கொடுக்குறேன். ஓகே, கொடுத்துட்டு நான் அதே மாதிரி ஜூம் பண்ணுறேன். ஜூம் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே செக் பண்ணலாம், இந்த குவாலிட்டி பிக்சல் சேர்ந்து தான் பாருங்கள், இது ஒரு பிக்சலாக தான் இருக்குது. ஓகே, இது பிக்சல் சேர்ந்து தான் அது மாற்றப்படும். எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் நான் இதுக்கு ஒரு பிக்சரை கொண்டு வந்து போடுறேன். ஓகே, அப்போ இன்னும் தெளிவாக உங்களுக்கு வழங்கும்.
தெளிவாக விளங்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, இந்த பிக்சர் எடுத்துக்கொள்வோம். சரியா? இந்த பிக்சரை பாருங்கள், நான் ஜூம் இன் பண்ணி வச்சிருக்கு. பட் இந்த பிக்சரை ஜூம் அவுட் பண்ணும்போது தெளிவாக விளங்குது. ஓகே, தெளிவாக விளங்குது. அடிச்சுக்கு வரேன். ஓகே, ஜூம் இன் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கலாம், இந்த ஒரு பிக்சல் சேர்ந்து தான் இந்த ஃபோட்டோவை உருவாக்கிக்குது. அப்போ நம்ம வந்து இதுக்கும் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் அதுதான். கண்டிப்பாக நீங்கள் அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணி செய்கிறனாலும் சரி, இல்லஸ்ட்ரேட்டர் யூஸ் பண்ணி செய்கிறனாலும் சரி, உங்களுக்கு ஆரம்பமாக ஒரு வேலை வந்துச்சுன்னா நீங்கள் அந்த வேலையை செய்ய முன்னாடி அந்த வேலையை நான் எது மூலமாக செய்கிறன்றதை ரொம்ப கவனமாக முடிவு பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இந்த பிக்சர் இருக்குது, இந்த பிக்சரோட ஒயிட் பேலன்ஸ் எல்லாம் எனக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இது நான் கொஞ்சம் இப்படி மாத்திரை இதெல்லாம் செய்கிறது வந்து ஃபோட்டோஷாப்பில். ஓகே, நான் இதை கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் மாற்ற போகிறேன், டிஃப்ரென்ஸ் செய்ய போகிறேன். ஓகே, அப்படின்னு சொன்னால் இது கண்டிப்பாக வந்து நம்ம ஃபோட்டோஷாப்பை யூஸ் பண்ணி தான் இதை செய்யணும். ஓகே, அதுவே இல்லை நான் வந்து இந்த ஃபோட்டோவை நான் வேறு மாற்ற அப்படி இல்லை, நான் வந்து இந்த பிக்சரை வந்து எனக்கு யூஸ் பண்ணணும்னு ஒரு பேனரோடுக்கு மட்டும்தான் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இல்லஸ்ட்ரேட்டருக்கு போங்க. அங்கே தான் நீங்கள் எல்லா டிசைனையும் நீங்கள் பண்ணணும். ஃபோட்டோ எடிட்டிங்குக்கு மட்டும்தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும் ஃபோட்டோஷாப். அடுத்த டிசைனிங்க்கு நீங்கள் இல்லஸ்ட்ரேட்டர் யூஸ் பண்ணுறது நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மோஸ்ட்லி. ஓகே, அதுக்கான நிறைய காரணம் நான் இப்போ சொல்லி தந்துக்கிறேன். காரணம் வந்து பிரிண்டிங் குவாலிட்டி வந்து இல்லஸ்ட்ரேட்டரில் எடுக்கும்போது டிஃப்ரென்ஸ், ஃபோட்டோஷாப்பில் எடுக்கும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட். இப்போ நீங்கள் பார்க்கலாம் Raster Vector. Vector வந்து நீங்கள் இங்கே ஏதாச்சும் ஒன்று கீறினாலும் சரி, ஏதாச்சும் ஒரு ஷேப்பை கீறினாலும் சரி, அது வெக்டராக தான் இருக்கும். ஓகே, நீங்கள் எவ்வளோ ஜூம் பண்ணினாலும் அந்த குவாலிட்டி எங்கேயுமே மாறாது. எங்கேயுமே அந்த குவாலிட்டி, இந்த எட்ஜை பாருங்கள், அந்த குவாலிட்டி வந்து கொஞ்சம் சரி ஒரு டிஃப்ரென்ஸ் அது 100% பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே, இது வந்து ஏன் நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் சொன்னால், நிறைய பேர் வந்து குழப்பிக்கு வராங்க. பேனரோட டிசைன் பண்ண வந்தோம்னு சொன்னால் அவருக்கு வந்து ஃபோட்டோஷாப் ஈஸியாக வைக்கிற காரணத்தில் ஃபோட்டோஷாப்பில் செய்கிறாரு. பட் அப்படி செஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு அதை அவுட்புட் பண்ணும்போது தான் அவருக்கு ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா இது வந்து Raster Graphics, ஃபோட்டோஷாப் வந்து Raster Graphics, Illustrator வந்து Vector Graphics. இன்னொன்று கேட்கலாம், கொரல் ட்ரோ என்னென்று. கொரல் ட்ரோ வந்து கண்டிப்பாக அதுவும் Vector Graphics தான். கொரல் ட்ரோ மோஸ்ட்லி இப்போ யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் காரணம்னு சொன்னால் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிக்கிறது வந்து அடோபி இல்லஸ்ட்ரேட்டர். நிறைய வேர்ஷன் வந்ததால் வந்து அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பிளாட்ஃபார்மில் வந்து அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் வந்து அடோபி பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்பவே டெவலப் ஆகிட்டு இருக்கிற கம்பெனி. அதனால அடோபியை வந்து எல்லாரும் அதிகமான பேர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் இன்னும் வந்து சில இடங்களில் வந்து கொரல் ட்ரோ யூஸ் பண்ணப்படுது.
ஓகே, பட் கொரல் ட்ரோ வந்து Vector Graphics, photoshop வந்து Raster Graphics. கவனமாக அதை ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பேனரோ ஃப்ளையரோ நீங்கள் பிரிண்டிங் எடுக்கிற எந்த ஒரு சாமானையும் எந்த ஒரு ப்ராடக்டையும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணணும் Vector கிராஃபிக்ஸில் அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் யூஸ் பண்ணி. அதுவே நீங்கள் ஏதாச்சும் ஃபோட்டோ எடிட்டிங் அந்த மாதிரி வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் நோ இஷ்யூ, நீங்கள் வந்து Raster கிராஃபிக்ஸில் டிசைன் பண்ணிக்கோங்க. டிசைன் பண்ணி அதை அவுட்புட் பண்ணி நீங்கள் Vector Graphics கொண்டு வந்து அதை யூஸ் பண்ண முடியும். பட் அந்த குவாலிட்டிக்கும் இந்த குவாலிட்டிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸை மட்டும் தான் இதில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிக்க நினைக்கிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் மெசேஜ் தாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இன்னொரு இது அடோபி இல்லஸ்ட்ரேட்டர் அண்ணா எங்கே டவுன்லோட் பண்ணணும், அடோபி ஃபோட்டோஷாப் எங்கே டவுன்லோட் பண்ணலாம் ஃப்ரீயான்னு சொல்லி நான் அதுக்கான வீடியோ தனியாக இப்போ போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் யாராவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.